அண்ணா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுனா ரெண்டு ஓனருங்கண்ணா. யமகா ஃபேசினோ நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. இந்த வண்டி விலை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ரெண்டு ஓனருங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிக்குதுங்க. நாற்பத்தி ரெண்டு இரநூறு, நாற்பத்தி ரெண்டு நானூறு, நாற்பத்தி ரெண்டு அறுநூறு, நாற்பத்தி ரெண்டு எட்நூறு, நாற்பத்தி மூணாயிரம் ரூபா, நாற்பத்தி மூணு இரநூறு, நாற்பத்தி மூணு நானூறு, நாற்பத்தி மூணு நானூறு, நாற்பத்தி மூணு நானூறு, நாற்பத்தி மூணு அறுநூறு, நாற்பத்தி மூணு அறுநூறு, நாற்பத்தி மூணு எட்நூறு, நாற்பத்தி மூணு எட்நூறு, நாற்பத்தி மூணு எட்நூறு, நாற்பத்தி மூணு எட்நூறு ஒரு தரம், நாற்பத்தி மூணு எட்நூறு, நாற்பத்தி மூணு எட்நூறு ரெண்டு தரம், நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இரநூறு, நாற்பத்தி நாலு இரநூறு, நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு. தம்பி இங்கிட்டு வா, தம்பி இங்கிட்டு ஓரத்தில் வரேன். நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு ஒரு தரம், நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு நானூறு, நாற்பத்தி நாலு அறுநூறு, நாற்பத்தி நாலு அறுநூறு, நாற்பத்தி நாலு அறுநூறு, நாற்பத்தி நாலு எட்நூறு, நாற்பத்தி நாலு எட்நூறு, நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா, நாற்பத்தஞ்சு இரநூறு, நாற்பத்தஞ்சு இரநூறு, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நானூறு, நாற்பத்தஞ்சு நானூறு, நாற்பத்தஞ்சு நானூ நாற்பத்தஞ்சு அறுநூறு, நாற்பத்தஞ்சு எட்நூறு, நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா, நாற்பத்தாறாயிரம் ரூபா, நாற்பத்தாறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்ல ரெண்டு ஓனர், நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா, நாற்பத்தாறு இரநூறு, நாற்பத்தாறு இரநூறு, நாற்பத்தாறு இரநூறு ஒரு தரம், நாற்பத்தாறு இரநூறு, நாற்பத்தாறு இரநூறு ரெண்டு தரம், நாற்பத்தாறு நானூறு, நாற்பத்தாறு நானூறு, நாற்பத்தாறு நானூறு, நாற்பத்தாறு நானூறு ஒரு தரம், நாற்பத்தாறு நானூறு, நாற்பத்தாறு நானூறு, நாற்பத்தாறு அறுநூறு, நாற்பத்தாறு அறுநூறு, நாற்பத்தாறு அறுநூறு, நாற்பத்தாறு அறுநூறு, நாற்பத்தாறு அறுநூறு ஒரு தரம், நாற்பத்தாறு அறுநூறு, நாற்பத்தி அறுநூறு, நாற்பத்தாறு அறுநூறு ரெண்டு தரம், நாற்பத்தாறு அறுநூறு மூணு தரம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதின ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சுனா ட்ரீமுகா ஒரே ஓனர் பதினஞ்சாயிரம் ரூபா, பதினஞ்சு இரநூறு, பதினஞ்சு இரநூறு, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சுனா பதினஞ்சு இரநூறு, பதினஞ்சு நானூறு, பதினஞ்சு அறுநூறு, பதினஞ்சு அறுநூறு, பதினஞ்சு எட்நூறு, பதினஞ்சு எட்நூறு, பதின பதினாறாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா, பதினாறு இரநூறு, பதினாறு நானூறு, பதினாறு அறுநூறு, பதினாறு எட்நூறு, பதினாறு எட்நூறு, பதினாறு எட்நூறு, பதினாறு எட்நூறு, பதினேழாயிரம் ரூபா, பதினேழு இரநூறு, பதினேழு இரநூறு, பதினேழு இரநூறு, பதினேழு இரநூறு, பதினேழு நானூறு, பதினேழு அறுநூறு, பதினேழு எட்நூறு, பத்து பதினெட்டாயிரம் ரூபா, பதினெட்டு இரநூறு, பதினெட்டு பதினெட்டு நானூறு, பதினெட்டு நானூறு, பதினெட்டு அறுநூறு, பதினெட்டு அறுநூறு, பதினெட்டு எட்நூறு, பதினெட்டு எட்நூறு, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா ஒரு தரம், பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது எட்நூறு, பத்தொன்பது எட்நூறு, இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, இருபது இரநூறு, இருபது இரநூறு, இருபது இரநூறு, இருபது நானூறு, இருபது நானூறு, இருபது நானூறு, இருபது நானூறு, இருபது அறுநூறு, இருபது அறுநூறு, இருபது அறுநூறு, இருபது அறுநூறு, இருபது எட்நூறு, இருபது எட்நூறு, இருபது எட்நூறு, இருபது எட்நூறு, இருபத்தி ஓராயிரம் ரூபா, இருபத்தோராயிரம் ரூபா, இருபத்தி ஓராயிரம் ரூபா, இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு அறுநூறு, இருபத்தொன்னு அறுநூறு, இருபத்தொன்னு எட்நூறு, இருபத்தொன்னு எட்நூறு, இருபத்தொன்னு எட்நூறு, இருபத்தொன்னு எட்நூறு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு எட்நூறு, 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 இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் ரூபா ஒரு தரம், இருபத்தி மூ இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு ஒரு தரம், இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு ஒரு தரம், இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு ஒரு தரம், இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு ரெண்டு தரம், இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு மூணு தரம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Krishnan Chinnasamy. இன்னைக்கான வீடியோல வந்துட்டு Raba K R R used பைக்ஸ்ல, அதாவது திருப்பூரில் கரவம்பாளையத்துல இருக்கிறதான Raba K R R used பைக்ஸ்ல ஏல விற்பனை வார வாரம் நடந்துட்டு இருக்குதுங்க. அதை பத்தினான ஒரு தொகுப்பு தான் இன்னைக்கான வீடியோ. ஸோ நீங்க தாராளமா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஓகேங்களா? ஃபுல்லா பாருங்க, எந்தெந்த வண்டியில எந்த மாதிரி போயிக்குது. மோரோவர் எல்லா வண்டியும் என்னால் போட முடியல, அதனால டைமுக்காக கொஞ்சம் ஷார்ட் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். நீங்க பார்த்துட்டு வாங்க, மிச்சதெல்லாம் நம்ம பேசலாம்.
Raba K R ஆரோட ஏலம் ஆரம்பிக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க பணம் ஒரு ஆயிரம் ரூபாய் முன்பணமா கட்டி அந்த வண்டியை நீங்க வந்து டெலிவரி எடுத்துக்கலாங்கண்ணா. புக்கிங்கா போட்டு போகலாம். வண்டிக்கு நம்ம ஃபைனான்ஸ் வசதியும் நம்ம பண்ணி தர்றோம். ஒரு ப பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா முன்பணம் கட்டினாவே நம்ம லோன் வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்ண்ணா. வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஏலம் வர்றோம். ஒரு ஜென்ரல் செக்கப்பும் வாட்டர் வாஷும் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். ஏலம் வந்து எஃப்சி இல்லாத மாடலுக்கு நாங்கள் முன்கூட்டியே சொல்லிடுவோம். அந்த மாடலை நீங்க த தகுந்த மாதிரி பார்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா ஏலத்தை ஏற்றி விட்டு இல்லை ஏலம் நீங்க சொல்ல எனக்கு சொல்லலை, எஃப்சி இல்லைன்னு சொல்லலை, அந்த மாதிரி நீங்க நினச்சிக்காதீங்க. நான் எஃப்சி இல்லைன்னா முன்கூட்டியே சொல்லிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அதுக்கு ஏலத்துக்கு படிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வண்டியை எடுத்துட்டு ஒரு வண்டியை ஏற்றி விட்டு திரும்ப எனக்கு இந்த வண்டி பிடிக்கல, நான் வேற வண்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அந்த பணம் கட்டின ஆயிரம் ரூபா ரிட்டர்ன் வராதுங்க. அதே மாதிரி அந்த வண்டியை வந்து திரும்ப யாரு கேட்டாங்களோ அவங்களுக்கே கொடுத்துருவோம். உங்களுக்கு பின்னாடி யாரு கேட்டாங்களோ அவங்களுக்கு வண்டி கொடுத்துருவோம். புக்கிங் பண்ணிட்டு போற வண்டிக்கு புதன்கிழமை வரைக்கும் டைம் இருக்குங்க.
அப்போ வந்து நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே நீங்கள் ஃபைனான்ஸோ கேஷோ ரெடி பண்ணி வந்து வண்டியை கட்டிக்கலாம். இன்னைக்கு ரெண்டரை மணிக்கு மேலே அந்த வண்டி பிடிச்சின்னா ரெண்டரை மணிக்கு மேலே நீங்கள் கேஷை கட்டி வண்டி புக்கு ரிலீஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. ஓகேண்ணா, ஏலம் ஆரம்பிச்சிடலாம்ண்ணா. ஏலத்தோட முதல் வண்டிங்கண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஆக்டிவா த்ரீ ஜிங்கண்ணா, முப்பத்தஞ்சு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரே ஓனர்ண்ணா, முப்பத்தஞ்சு ஐநூறு. அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்னா ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரே ஓனர், ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்னா ஒரே ஓனர், ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரே ஓனர், ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா. ஆனா ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குன்னா ஒரு பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபா கட்டினா எடுத்துக்கலாங்க. அண்ணா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர், இருபத்தாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர், இருபத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்னா ஒரே ஓனர், இருபத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் அண்ணா எடுத்து தம்பி. அண்ணா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டி வந்து ஓனர் மாத்தி தான் கொடுப்போம். கம்பெனியோட டெமோ வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர், நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஃபைனான்ஸ் வசதி இருக்குன்னா பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபா கட்டினா நம்ம பண்ணிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர். தம்பி எடுத்து தம்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டியோ அறுபத்தி மூணாயிரம் ரூபாண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டியோ ஒரே ஓனர்ண்ணா, அறுபத்தி மூணாயிரம் ரூபா. நான் எடுத்துருங்க. அறுபத்தி மூணு இரநூறு இருங்கண்ணே. அறுபத்தி மூணு இரநூறு, அறுபத்தி மூணு இரநூறு, அறுபத்தி மூணு இரநூறு ஒரு தரம், அறுபத்தி மூணு இரநூறு, அறுபத்தி மூணு இரநூறு ரெண்டு தரம், அறுபத்தி மூணு இரநூறு, அறுபத்தி மூணு இரநூறு மூணு தரம். அண்ணா பேரு ஆயிரம் ரூபாய் பணம் கட்டிடுறேண்ணா. அண்ணா ரெண்டாயிரத்தி பதினெட்டுண்ணா பிளஷர்ண்ணா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிளஷரு. ஒரு ஸ்டார்ட் பண்ணணுமாண்ணா தம்பி, ஸ்டார்ட் பண்ணு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர், முப்பத்தொன்னு இரநூறு, முப்பத்தொன்னு இரநூறு, முப்பத்தொன்னு இரநூறு, முப்பத்தொன்னு இரநூறு ஒரு தரம், முப்பத்தொன்னு இரநூறு, முப்பத்தொன்னு இரநூறு ரெண்டு தரம், முப்பத்தொன்னு இரநூறு, முப்பத்தொன்னு இரநூறு மூணு தரம். அருள் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும். எடுத்துக்கிறீங்களா தம்பி? தான் வண்டி கொண்டு கொண்டு அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல்னா ஆர் ஒன் ஃபைவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் ஆர் ஒன் ஃபைவ் தொண்ணூத்தோராயிரம் ரூபா. தொண்ணூத்தொன்னு இரநூறு, தொண்ணூத்தொன்னு இரநூறு ஒரு தரம், தொண்ணூத்தொன்னு இரநூறு, தொண்ணூத்தொன்னு இரநூறு, தொண்ணூத்தொன்னு இரநூறு ரெண்டு தரம், தொண்ணூத்தொன்னு இரநூறு, தொண்ணூத்தொன்னு இரநூறு மூணு தரம். அண்ணா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர் முப்பத்தி ஒன்பது. ஆ ரெண்டாயிரத்தி இருபது மாடல்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா. அண்ணா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model T V sorry Suzuki Access ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நாற்பத்தி ஏழு அறுநூறு, நாற்பத்தி ஏழு அறுநூறு பத்தொன்பது மாடல்னா நாற்பத்தி ஏழு அறுநூறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நாற்பத்தி ஏழு அறுநூறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரே ஓனர்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. ஆனா இது ஒரு நாலாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரே ஓனர் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நாலாயிரம் ரூபாய் கம்மிதான். ரெண்டாயிரத்தி நாலு மாடல்னா ஸ்டெப்பு இருபத்தொன்னு அறுநூறு, இருபத்தொன்னு இருபத்தொன்னு எட்நூறு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, இந்த இரநூறு, இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு எட்நூறு, இருபத்தி ரெண்டு எட்நூறு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு அறுநூறு, இருபத்தி மூணு எட்நூறு, இருபத்தி மூணு எட்நூறு, இருபத்தி மூணு எட்நூறு, இருபத்தி நாலாயிரம் ரூபா, இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு இரநூறு ஒரு தரம், இருபத்தி நாலு இரநூறு, இருபத்தி நாலு நானூறு, இருபத்தி நாலு அறுநூறு, இருபத்தி நாலு அறுநூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரே ஓனர், இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இருபத்தஞ்சு இரநூறு, இருபத்தஞ்சு இரநூறு, இருபத்தஞ்சு நானூறு, இருபத்தஞ்சு நானூறு, இருபத்தஞ்சு அறுநூறு, இருபத்தஞ்சு எட்நூறு, இருபத்தஞ்சு எட்நூறு, இருபத்தஞ்சு எட்நூறு, இருபத்தஞ்சு எட்நூறு, இருபத்தஞ்சு எட்நூறு ஒரு தரம், இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபா ஒரு தரம், இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தாறு இரநூறு, இருபத்தாறு இரநூறு, இருபத்தாறு நானூறு, இருபத்தாறு நானூறு, இருபத்தாறு நானூறு, இருபத்தாறு நானூறு, இருபத்தாறு நானூறு, இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு ஒரு தரம், இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு ரெண்டு தரம், இருபத்தாறு அறுநூறு, இருபத்தாறு அறுநூறு மூணு தரம். ஆனா ரெண்டாயிரத்தி பது பத்தொன்பது மாடல்னா ஜூபிட்டர் நாற்பத்தெட்டு அறுநூறு, நாற்பத்தெட்டு அறுநூறு, நாற்பத்தெட்டு எட்நூறு, நாற்பத்தெட்டு எட்நூறு, நாற்பத்தெட்டு எட்நூறு ஒரு தரம், நாற்பத்தெட்டு எட்நூறு, நாற்பத்தெட்டு எட்நூறு ரெண்டு தரம், நாற்பத்தெட்டு எட்நூறு, நாற்பத்தெட்டு எட்நூறு மூணு தரம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர்னா இருபத்தி ஓராயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர். ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர்னா இருபத்தி ஓராயிரம் ரூபா. இருபத் இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு நானூறு, நீங்களே சொல்லுங்க. இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு நானூறு. அண்ணா வண்டி என்ஜின் வேலைன்னா கொஞ்சம் பாத்துங்க. இருபத்தொன்னு நானூறு. அண்ணா இல்ல இல்ல இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு இரநூறு ஒரு தரம், இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு இரநூறு ரெண்டு தரம், இருபத்தொன்னு இரநூறு, இருபத்தொன்னு இரநூறு மூணு தரம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஆக்டிவா ஸ்மார்ட்னா அறுபத்தொன்னு அறுநூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அறுபத்தொன்னு அறுநூறு, அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு ஒரு தரம், அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு ரெண்டு தரம், அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு மூணு தரம். அண்ணா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்னா ஒரே ஓனர் பதினாறு ஐநூறு. அக்சஸ்னா பதினாறு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே ஓனர். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர்னா இருபத்தஞ்சு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கம்மியா படிச்சா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர் இருபத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்னா ஒரே ஓனர் பதினெட்டாயிரம் ரூபா. அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரே ஓனர் பதினெட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரே ஓனர் பதினெட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பதினெட்டு இரநூறு, பதினெட்டு நானூறு, பதினெட்டு நானூறு, பதினெட்டு நானூறு, பதினெட்டு நானூறு. வண்டி நம்பர் அப்படியே எழுதிக்காத, கார்டு போடல இல்லையா? அம்மா இந்த நம்பர் எழுதிக்கமா, கார்டு போட்டுக்கலாம். பதினெட்டு நானூறு, பதினெட்டு அறுநூறு, பதினெட்டு எட்நூறு, பதினெட்டு எட்நூறு, பதினெட்டு எட்நூறு, பதினெட்டு எட்நூறு, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா ஒரு தரம், பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பதாயிரம் ரூபா, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது இரநூறு ஒரு தரம், பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது நானூறு ஒரு தரம், பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு ஒரு தரம், பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது எட்நூறு, பத்தொன்பது எட்நூறு, இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா ஒரு தரம், இருபதாயிரம் ரூபா. உள்ள இருக்க வண்டியெல்லாம் எடுத்துருவாங்கடா. இருபது இருபதாயிரம் ரூபா ஒரு தரம், இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா ரெண்டு தரம், இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா மூணு தரம். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்னா டிவிஎஸ் ஜூபிட்டரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்னா டிவிஎஸ் ஜூபிட்டர் முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்னா ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரே ஓனர் முப்பத்தெட்டு இரநூறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்னா முப்பத்தெட்டு இரநூறு, முப்பத்தெட்டு இரநூறு ஒரு தரம், முப்பத்தி எட்டு இரநூறு, முப்பத்தெட்டு இரநூறு ரெண்டு தரம், முப்பத்தெட்டு இரநூறு, முப்பத்தெட்டு இரநூறு மூணு தரம். சரவணன்மா. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்டார் சிட்டினா பதினெட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்டார் சிட்டி பதினெட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்டார் சிட்டி பதினெட்டாயிரம் ரூபா ஒரே ஓனருங்க.
பதினெட்டு இரநூறு, பதினெட்டு இரநூறு ஒரு தரம், பதினெட்டு இரநூறு, பதினெட்டு இரநூறு ரெண்டு தரம், பதினெட்டு இரநூறு, பதினெட்டு இரநூறு மூணு தரம். அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஆக்டிவா அறுபத்தி ஓராயிரம் ரூபா, அறுபத்தொன்னு இரநூறு, அறுபத்தொன்னு இரநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஒரே ஓனர், அறுபத்தொன்னு இரநூறு, சாரி அறுபத்தி மூணு, இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அறுபத்தொன்னு இரநூறு, அறுபத்தொன்னு இரநூறு, அறுபத்தொன்னு இரநூறு, அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு நானூறு, அறுபத்தொன்னு நானூறு, அறுபத்தொன்னு அறுநூறு, அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தொன்னு எட்நூறு, அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா, அறுபத்தி ரெண்டு இரநூறு, அறுபத்தி ரெண்டு இரநூறு, அறுபத்தி ரெண்டு நானூறு, அறுபத்தி ரெண்டு அறுநூறு, அறுபத்தி ரெண்டு எட்நூறு, அறுபத்தி ரெண்டு எட்நூறு, அறுபத்தி மூணாயிரம் ரூபா, அறுபத்தி மூணாயிரம் ரூபா, அறுபத்தி மூணு இரநூறு, அறுபத்தி மூணு நானூறு, அறுபத்தி மூணு நானூறு, அறுபத்தி மூணு அறுநூறு, அறுபத்தி மூணு அறுநூறு, அறுபத்தி மூணு எட்நூறு, அறுபத்தி மூணு எட்நூறு, அறுபத்தி மூணு எட்நூறு, அறுபத்தி நாலாயிரம் ரூபா, அறுபத்தி நாலாயிரம் ரூபா, அறுபத்தி நாலு இரநூறு, அறுபத்தி நாலு இரநூறு, அறுபத்தி நாலு நானூறு, அறுபத்தி நாலு நானூறு, அறுபத்தி நாலு அறுநூறு, அறுபத்தி நாலு அறுநூறு, அறுபத்தி நாலு எட்நூறு, அறுபத்தி நாலு எட்நூறு, அறுபத்தி நாலு எட்நூறு, அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, அறுபத்தஞ்சு இரநூறு, அறுபத்தஞ்சு இரநூறு, அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இரநூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அறுபத்தஞ்சு இரநூறு, அறுபத்தஞ்சு நா அறுபத்தஞ்சு நானூறு, அறுபத்தஞ்சு நானூறு, அறுபத்தஞ்சு நானூறு, அறுபத்தஞ்சு அறுநூறு, அறுபத்தஞ்சு அறுநூறு, அறுபத்தஞ்சு அறுநூறு, அறுபத்தஞ்சு அறுநூறு, அறுபத்தஞ்சு எட்நூறு, அறுபத்தி ஆறாயிரம் ரூபா, அறுபத்தி ஆறாயிரம் ரூபா, அறுபத்தாறாயிரம் ரூபா, அறுபத்தாறாயிரம் ரூபா ஒரு தரம், அறுபத்தாறு இரநூறு, அறுபத்தாறு இரநூறு, அறுபத்தாறு இரநூறு, அறுபத்தாறு இரநூறு, அறுபத்தாறு நானூறு, அறுபத்தாறு நானூறு, அறுபத்தாறு நானூறு, அறுபத்தாறு அறுநூறு, அறுபத்தாறு அறுநூறு, அறுபத்தாறு அறுநூறு, அறுபத்தாறு அறுநூறு, அறுபத்தாறு எட்நூறு, அறுபத்தாறு எட்நூறு, அறுபத்தி ஏழாயிரம் ரூபா, அறுபத்தி ஏழாயிரம் ரூபா, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு இரநூறு, அறுபத்தேழு நானூறு, அறுபத்தேழு நானூறு, அறுபத்தேழு அறுநூறு, அறுபத்தேழு அறுநூறு, அறுபத்தேழு எட்நூறு, அறுபத்தேழு எட்நூறு, அறுபத்தெட்டாயிரம் ரூபா, அறுபத்தெட்டாயிரம் ரூபா, அறுபத்தெட்டாயிரம் ரூபா, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு ஒரு தரம், அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு ரெண்டு தரம், அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு மூணு தரம். அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் தான் ஒரே ஓனர் பதினாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரே ஓனர் பதினாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்னா ஒரே ஓனர் பதினாலாயிரம் ரூபா. எடுத்துட்டு தம்பி. அண்ணா ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி மூணு மாடல் எஸ்பி ஒன் டுவெண்ட்டி அறுபத்தி நாலு ஐநூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்னா ஒரே ஓனர் அறுபத்தி நாலு ஐநூறு. எடுத்துட்டு தம்பி. அண்ணா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர் ஐம்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர் ஐம்பதாயிரம் ரூபா. தம்பி எடுத்து தம்பி.
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ஒரே ஓனர் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஐம்பத்தஞ்சு இரநூறு, ஐம்பத்தஞ்சு இரநூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ஒரே ஓனர்னா ஐம்பத்தஞ்சு இரநூறு, ஐம்பத்தஞ்சு இரநூறு ஒரு தரம், ஐம்பத்தஞ்சு இரநூறு, ஐம்பத்தஞ்சு நானூறு, ஐம்பத்தஞ்சு அறுநூறு, ஐம்பத்தஞ்சு அறுநூறு, ஐம்பத்தஞ்சு அறுநூறு, ஐம்பத்தஞ்சு அறுநூறு, ஐம்பத்தஞ்சு எட்நூறு, ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா, ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா, ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா, ஐம்பத்தாறு இரநூறு, ஐம்பத்தாறு இரநூறு, ஐம்பத்தாறு இரநூறு, ஐம்பத்தாறு நானூறு, ஐம்பத்தாறு அறுநூறு, ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு அறுநூறு, ஐம்பத்தாறு எட்நூறு, ஐம்பத்தாறு எட்நூறு, ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா, ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா, ஐம்பத்தேழு இரநூறு, ஐம்பத்தேழு இரநூறு, ஐம்பத்தேழு இரநூறு, ஐம்பத்தேழு இரநூறு ஒரு தரம், ஐம்பத்தேழு இரநூறு, ஐம்பத்தேழு இரநூறு, ஐம்பத்தேழு நானூறு, ஐம்பத்தேழு நானூறு, ஐம்பத்தேழு நானூறு, ஐம்பத்தேழு அறுநூறு, ஐம்பத்தேழு அறுநூறு, ஐம்பத்தேழு எட்நூறு, ஐம்பத்தேழு எட்நூறு, ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தெட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு நானூறு, ஐம்பத்தெட்டு நானூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா ஒரு தரம், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா ரெண்டு தரம், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா மூணு தரம். நான் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்னா ஒரே ஓனர் முப்பத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரே ஓனர் முப்பத்தி நாலாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஒரே ஓனர் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்னா ஒரே ஓனர் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சைன் ஹண்ட்ரட் சிசிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்னா
ஐநூத்தி எழுபத்தி மூணு சொல்லிடுறோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சாரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர் ஐம்பத்தாறு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பல்சர்னா ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர் ஐம்பத்தாறு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிவிஎஸ் என்கார் என்டார்க்குனா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ரெண்டு ஓனர்.
ஓனர் வந்து ரெண்டு ஓனர்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரு ரெண்டு ஓனர் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ரெண்டு ஓனர்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ரெண்டு ஓனர். ஏன்டா கேட்டீங்க அப்புறம் என்ன?
கேட்கலையா இல்லையா சொல்லு எழுதுறதுக்கு.
ஏன் வேணாமா? யாரும் கேட்கலையா? முப்ப முப்பத்தேழு இரநூறு, முப்பத்தேழு ரெண்டு ரெண்டு ஓனர்னா முப்பத்தேழு இரநூறு, முப்பத்தேழு இரநூறு, முப்பத்தேழு இரநூறு ஒரு தரம், முப்பத்தேழு இரநூறு, முப்பத்தேழு இரநூறு ரெண்டு தரம், முப்பத்தேழு இரநூறு, முப்பத்தேழு நானூறு, முப்பத்தேழு நானூறு, முப்பத்தேழு நானூறு, முப்பத்தேழு நானூறு, முப்பத்தி ஏழு நானூறு, முப்பத்தேழு அறுநூறு, முப்பத்தேழு அறுநூறு, முப்பத்தேழு எட்நூறு, முப்பத்தேழு எட்நூறு.
இங்க கேக்குறாரு நான் பின்னாடி.
நீங்க எடுக்கிறீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபா, முப்பத்தெட்டாயிரம் ரூபா, முப்பத்தெட்டாயிரம் ரூபா ஒரு தரம், முப்பத்தி எட்டாயிரம் ரூபா, முப்பத்தெட்டாயிரம் ரூபா ரெண்டு தரம், முப்பத்தி எட்டாயிரம் ரூபா, முப்பத்தெட்டாயிரம் ரூபா மூணு தரம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்னா ஒரே ஓனர் ஹோண்டா யூனிகான் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாண்ணா. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்னா ஒரே ஓனர் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா யூனிகான்னா. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரே ஓனர் நாற்பத்தொன்பது இரநூறு, நாற்பத்தொன்பது இரநூறு, நாற்பத்தொன்பது இரநூறு ஒரு தரம், நாற்பத்தொன்பது இரநூறு, நாற்பத்தொன்பது நாற்பத்தொன்பது நானூறு, நாற்பத்தொன்பது நானூறு தல்றா, நாற்பத்தொன்பது அறுநூறு, நாற்பத்தொன்பது அறுநூறு, நாற்பத்தி ஒன்பது அறுநூறு, நாற்பத்தொன்பது எட்நூறு, நாற்பத்தொன்பது எட்நூறு, ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா ஒரு தரம், ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பது இரநூறு, ஐம்பது இரநூறு, ஐம்பது இரநூறு, ஐம்பது இரநூறு, ஐம்பது நானூறு, ஐம்பது நானூறு, ஐம்பது நானூறு, ஐம்பது நானூறு, ஐம்பது ஐம்பது நானூறு, ஐம்பது அறுநூறு, ஐம்பது அறுநூறு, ஐம்பது எட்நூறு, ஐம்பது எட்நூறு, ஐம்பது எட்நூறு, ஐம்பது எட்நூறு, ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா, ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா, ஐம்பத்தோராயிரம் ரூபா, ஐம்பத்தொன்னு இரநூறு, ஐம்பத்தொன்னு இரநூறு, ஐம்பத்தொன்னு இரநூறு, ஐம்பத்தொன்னு இரநூறு ஒரு தரம், ஐம்பத்தொன்னு இரநூறு, ஐம்பத்தொன்னு இரநூறு ரெண்டு தரம், ஐம்பத்தொன்னு இரநூறு, ஐம்பத்தொன்னு இரநூறு மூணு தரம்.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைவான பட்ஜெட்லேருந்து வண்டி போயிருக்குதுங்க. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாயில இருந்துருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய்க்குள்ள வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அது வாண்டடாக கேட்டே அவங்க வந்துட்டு எனக்கு இந்த வண்டி வேணுங்க, எப்படியாவது நான் இந்த வண்டி எடுத்தாகணும்னு சொல்லி கேட்டு அந்த தம்பி எடுத்தாப்புல. Okay fine. So இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ்ட் பைக்ஸ் வீடியோ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஏல விற்பனையில் வந்துட்டு நிறைய பேர் சொல்கிற கமெண்ட்ஸ் ஆகட்டும், சில காரியங்களாகட்டும், நான் வந்து பார்த்தேன், எனக்கு வந்துட்டு திருப்திகரமாக இல்லை, அதனால வந்துட்டு நான் வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை உள்ளேயே ஆள் ஃபிக்ஸிங் இருக்குது, ஸோ அதனால அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏலம் நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நீங்கள் பார்த்துக்கலாம், பதினஞ்சாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து யாருக்குங்க ஃபிக்ஸிங்? ஒருவேளை ஆள் ஃபிக்ஸிங்காக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இல்லை ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சு நாங்கள் தாண்டி விட்டுருப்போம் அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் வந்துட்டு அந்த பைக் சேல் பண்றாங்களாங்க, அந்த இடத்துல இருக்கிறதான மேலாளர், ஓகேங்களா? அந்த அதுக்கு இன்சார்ஜாக இருக்கிறவர் மேனேஜர் தான் வந்துட்டு அதை அப்படி சொல்லிக்கிறாரு. ஸோ அதனால அதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வாங்க. ஏன்னா காரைக்குடி, திண்டுக்கல், மதுரை, அப்புறம் நம்ம சென்னை சைட்ல இருந்து எல்லாமே வந்துட்டு எடுத்துட்டு போய்க்கிறாங்க. ஜாவா ஃபார்ட்டி டூ நம்ம ரெட் கலர் வீடியோ போட்டிருப்போம். அதே அந்த வண்டியை ஒருத்தர் வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் சைடு, கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்து எடுத்து போயிருந்தாரு. அது வந்துட்டு ப்ரீவியஸ் ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் நான் வீடியோ எடுத்திருப்பேன் நான். ஸோ நீங்கள் பார்க்கலாம் அதில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஏலம் கூறி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நண்பர்கள் யாராவது குறைந்த விலையில் வண்டி எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க எடுக்க சொல்லுங்க. சின்ன சின்ன சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவங்க சொல்றது என்னன்னா ஜென்ரல் சர் செக்கப்புமே, அதாவது ஜென்ரலான சர்வீஸுமே சும்மா வண்டி மேலோட்டமாக செக் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். மற்றபடி அதில் கம்ப்ளைண்ட்லாம் நாங்கள் ரெடி பண்ண மாட்டோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த மேலாளர் சொல்கிறாரு. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக நேரில் வாங்க, பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த டைம் வண்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்க தான் கேட்கணுமா இவங்க தான் கேட்கணுமான்ட்டு கொஞ்சம் இன்ட்ரோவெட்டாக யோசிக்காதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பேசி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து.